வணக்கம். Nifty September futures trend September இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி முப்பத்தேழு நிமிடம், செப்டம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேற்றைய க்ளோசிங் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு புள்ளி எழுபது. இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, கொஞ்சம் லோயராக ஓப்பன் ஆக போகுது. இப்போ இதே நிலையில் இங்கே ஓப்பன் ஆக போகுதுன்னு வச்சுக்குவோம். இப்போ நீங்கள் இந்த ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முதல் தொண்ணூறு வினாடிகள் ரீல்ஸில் வரும். மீதி முழு வீடியோவும் பார்க்க வேண்டும் என்றால் எங்களது தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் என்ற ஃபேஸ்புக் தளத்தில் ப பார்க்கலாம். இல்லாவிட்டால் எங்களது யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். இப்போ என்னென்னா ட்ரெண்டை முதல்ல பார்க்கணும். நேற்று கேண்டிலை வச்சு செக் பண்ணி பார்த்தா எங்கே இது நேற்று கேண்டிலை வச்சு செக் பண்ணும்போது, நேற்றைய க்ளோசிங் வச்சு செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி அப் ட்ரெண்டும் இருக்கலாம், டவுன் ட்ரெண்டும் இருக்கலாம். ரொம்ப ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை செய்ய வேண்டும். சரி, இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலே வர்த்தகம் ஆச்சுன்னா அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அதே சமயம் அதற்கும் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. சரி, இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணை கடந்தால் இந்த நேற்றைய ஹையான இருபத்தி ஆறாயிரம் என்ற சைக்கலாஜிக்கல் லெவல் வந்து ஏற்றத்தை தடுக்கும். சரி, இப்போ நம்ம இந்த நிலைகளை பார்த்துட்டோம். இப்போ இருபத்தாறாயிரத்தை கடந்தால் என்ன செய்வது அப்படின்னா, இருபத்தாறாயிரத்தை கடந்து ஹோல்டு செய்தால் one side up side movement. But அதே சமயம் இறங்க ஆரம்பித்தால் இருபத்தாறாயிரத்தை உடைக்கக்கூடாது. இது ஒரு பாயிண்ட்டு. சரி, இறங்க ஆரம்பித்தால் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றம்பதை உடைத்தால் என்ன செய்வது பார்த்தீங்களா? பெரிய ஃபால் இருக்கும், இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி எழுபதுன்னு இருக்கும். இதனையும் உடைத்தால் கதை கந்தல் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஒன்று, இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பதினாறு என்ற நிலைகளுக்கு கீழே விழக்கூடும். இதுதான் நிலைகள், இதுதான் ட்ரெண்டு. இதற்கு தகுந்தப்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். மேலும் எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.